வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல காளப்பட்டியில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுக்கு முன்பாக அவரை அவரே சாட்டையால அடிச்சுக்கிட்டார் இன்னைக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. நேற்றே செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருந்தாரு, என் வீட்டுக்கு முன்பாக என்னைய நானே சாட்டையால் அடிச்சுக்க போறேன் ஒன்று, ரெண்டாவது திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றும் வரை செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிற இந்த இரண்டு அறிவிப்புகளை நேற்று அறிவிச்சிருந்தாரு. இதுக்கான காரணமாக என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்போதுமே திமுக ஆட்சியில ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு, எல்லாத்துக்கும் நாங்கள் போராடிக்கிட்டே இருக்கோம், பல நேரங்களில் எங்களுடைய போராட்டத்துக்கு கூட அனுமதி வந்து கொடுக்க மாட்டாங்க, நாங்கள் ஒரு இடத்துல கூடுனா மொத்தமாக எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க, இனி பாஜக தொண்டன் ஒவ்வொருத்தனும் அவனுடைய வீட்டுக்கு முன்பாக போராட்டத்தில் வந்து ஈடுபடுவான், எப்படி முடிஞ்சா கைது பண்ணுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் நேற்று ஆவேசமாக பேசியிருந்தாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் வீட்டுக்கு முன்பாக சாட்டையால் அடித்துக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை நான் வந்து செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருந்தாரு. தொடர்ந்து திமுக ஆட்சியில தவறு மேல தவறா நடந்துகிட்டே இருக்கு, இப்படி என்ன நானே எடுத்து அடிச்சுக்கிட்டாலாவது அவங்க இதுல இருந்து விழித்து கொள்வார்களா, இனி இது மாதிரியான தவறுகள் நடக்காதா அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் இதை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டோம் நேற்று அபிஷியலாக அறிவிச்சிருந்தாரா. நேற்று இரவு ஒரு சோகமான செய்தி வெளிவந்துச்சு. பாரதத்துடைய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிட்டாரு. இதன் எதிரொலியாக இந்தியா முழுவதும் பாஜகவுடைய ஷெட்யூல் இருக்கு பார்த்தீங்களா, இன்னைக்கு பாஜக ஏற்பாடு பண்ண ப்ரோக்ராம் எல்லாத்தையும் ரத்து பண்ணாங்க. தமிழக பாஜகவும் அவங்களுடைய ப்ரோக்ராம் எல்லாத்தையும் ரத்து பண்ண போறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. அப்ப 10 மணிக்கு அண்ணாமலையுடைய போராட்டம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. அண்ணாமலை அபிஷியலா மறுபடியும் சொன்னாரு, இந்த சாட்டையால் அடித்துக் கொள்ளக்கூடிய போராட்டம் நடக்கும், அதுக்கப்புறம் பாஜக ஷெட்யூல் பண்ணியிருக்கக்கூடிய எல்லா போராட்டங்களும் ரத்து செய்யப்படுது, ஒத்தி வைக்கப்படுது அப்படின்னு தமிழக பாஜக அபிஷியலா அறிவிச்சாங்க. சொன்னபடி கரெக்டா 10 மணிக்கு அண்ணாமலை அவர்கள் அவருடைய வீட்டுக்கு வெளியே வந்து சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு. 6 சாட்டையடி அப்படின்னு சொல்லிட்டு தான் நேற்று அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் 8 முறை சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற வீடியோவை நம்ம பார்த்தோம். அண்ணாமலை சாட்டையால் அவர் அடிச்சுக்க போறாரு அப்படிங்கிற தகவல் வந்த உடனேயே திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் என்ன ரியாக்ட் பண்ணாங்க தெரியுமா? ஒவ்வொருத்தங்களா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் சேகர் பாபு அவர்கள்ட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். சேகர் பாபு என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? சபரிமலைக்கு மாலை போடக்கூடிய சீசன் இது, மகர விளக்கு மகர ஜோதி பூஜையெல்லாம் வந்து நடக்க போகுது, ஸோ அதுக்காக கூட அண்ணாமலை செருப்பை வந்து அணிய மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சேகர் பாபு ஒரு பதில் கொடுக்குறாரு. அடுத்து எலெக்ஷன்ல வாங்கின தோல்விக்கு பரிகாரமாக சாட்டையால் அவரே அவரை அடிச்சுக்க கூடியதாக கூட இருக்கலாம் அப்படின்னு சேகர் பாபு ஃபர்ஸ்ட் செய்தியாளர் சந்திப்புல பேசுறாரு. அடுத்து சேகர் பாபு அவர்களுக்கு அப்புறம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருநாவுக்கரசர் இருக்கார்ல, அவர் என்ன சொன்னார்னா, செருப்பு இல்லாம நடந்தா காலுக்கு நல்லது அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கலாம், அதனாலதான் அண்ணாமலை செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு போல அப்படின்னு திருநாவுக்கரசு பேசியிருக்காரு. அடுத்து முத்தரசன், கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர், அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அண்ணாமலையுடைய அணுகுமுறை முரட்டுத்தனமா இருக்கு, எதிர்ப்பை காட்ட உண்ணாவிரதம் போன்ற போராட்டங்களை நடத்தலாம், அதை விட்டுட்டு செருப்பு போட மாட்டேன், சாட்டையால அடிச்சுக்குவேன், இது மாதிரியான அறிவிப்புகள் ஒரு கட்சி தலைமைக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்தரசன் பேசியிருக்காரு. அடுத்து திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலைக்கு என்ன ஆச்சு, லண்டன் போயிட்டு வந்ததுல இருந்து அவருக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி ஆனாரு, இது மாதிரி சாட்டையால் அவர் அவரே அடிச்சுக்கக்கூடிய இந்த போராட்டம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இது நகைப்புக்குரியதாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. அப்ப திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்று அண்ணாமலையுடைய இந்த போராட்டத்தை கிண்டல் பண்றாங்க, இல்லை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பொதுமக்கள் எப்படி ரிசீவ் பண்ணியிருக்காங்க, பொதுமக்களுடைய பார்வை என்ன, அண்ணாமலையுடைய இந்த சாட்டையடி போராட்டத்தை பொதுமக்கள் எப்படி தெரியுமா ரிசீவ் பண்ணிக்கிறாங்க? நேற்று அண்ணாமலை சொல்லும் போது இது எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அதை வீடியோவாக பார்க்கும்போது பாவம் ஐபிஎஸ் பதவியில் இருந்தவர் இப்போ எதுக்காக சாட்டையால் அடிச்சுக்கிறாரு? மக்கள் போராட்டத்துக்காக. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல 2ஆம் இயர் படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு நீதி கிடைக்கணும், இனி ஃபியூச்சர்ல இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்தி சாட்டையால அவரை அவரே வந்து அடிச்சுக்கிறாரு. பார்க்க கஷ்டமா இருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்னு பாஜகவினர் ஒட்டுமொத்தமாக கருத்து தெரிவிக்கிறாங்க. பொதுமக்கள்கிட்ட இருந்தும் அந்த கருத்துக்களை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. காந்தி, மகாத்மா காந்தி அவர்கள் ஏன் அரை ஆடையுடன் இருக்கிறார் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் என்ன தெரியுமா? பிரிட்டிஷுடைய ஆட்சி என் தேசத்தை என்ன செய்துள்ளது பார் அப்படிங்கிறது அதுக்கான பதில். ஏன் காந்தி அரை ஆடையோட இருக்கிறாரு? பிரிட்டிஷுடைய ஆட்சியுடைய விளைவு தான் இது அப்படின்னு அதுதான் அதுக்கான பதில். அதே மாதிரி அண்ணாமலை ஒரு பெரிய கட்சியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட், இந்தியா முழுவதும் பாப்புலரான ஒரு தலைவர், அவருக்கு தெரியாம இருக்காது இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாத நபர் கிடையாது அவர். இருந்தாலும் அதை அவர் நடத்துறாரு அப்படின்னா திமுகவுடைய ஆட்சியுடைய விளைவு இது. திமுக ஆட்சிக்கு வந்ததுனால இப்படிப்பட்ட சூழலுக்கு தமிழக மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. சட்டம் ஒழுங்கு நிலை இவ்வளவு மோசமா இருக்கு, அதை சொல்லி சொல்லி பார்த்தோம், அதற்கு சொல்யூஷன் கிடைக்க மாட்டேது, அதுக்காக இப்படி வந்து அண்ணாமலை இறங்கியிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை மீது அனுதாபம் அதிகரிக்குது. ஒன்று, இந்த சாட்டியை அடிச்சுக்கிட்டதன் எதிரொலியாக அண்ணாமலை மீது ஆதரவும் அதிகரிக்குது, அனுதாபமும் அதிகரிக்குது. பாவம் கஷ்டப்பட்டு படித்து பெரிய ஆளாக இருந்தவர் இப்போ பாருங்க வீதியில் இறங்கி இப்படி போராடுறாரு மக்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டும் பொதுமக்கள் மத்தியிலிருந்து நிறைய குரல்களை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.